எழுதுகிற மாணவர்களுக்கு இப்போ குறைஞ்சது ஒரு 5-6 வருஷம் அவர்களை பாராட்டி எழுது பொருள் ஒரு 7 பொருள் கொண்ட அந்த எக்ஸாம் அரசு பொதுத் தேர்வு நல்லா செய்யுங்கன்னு சொல்லுவேன். அதுக்கு தொகுதி பூரா இருக்கிற மாணவர்களுக்கு நான் உதவி பண்ணியிருப்பேன் ஒரு 6-7 வருஷமாகவே. கடைசி அதாவது +2 எக்ஸாம் முடித்த பிறகு what is next, அடுத்து என்ன பண்ணலாம், நீங்கள் மெடிக்கல் போகிறீங்களா, இன்ஜினியரிங் போகிறீங்களா, வேறு என்ன கோர்ஸ் படிக்கிறீங்கன்னு ஒரு புக்கு போட்டு கொடுப்பேன். ஆக இது தொடர்ச்சியாக மாணவர்கள் முன்னேற்றத்திற்காக எடுக்க பண்ற இந்த நிகழ்ச்சியை நீங்கள் சிறப்பாக, என மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் அடுத்த கிராம சபை கூட்டங்கள் இருக்குது, பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கிறார்கள். ஆக இந்த இளைஞருக்கு குறிப்பாக பல்வேறு மாவட்ட ஆட்சித்தலைவரோடு நான் பழகுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தாலும் மாவட்டம் பிரித்து புதிதாக 4வது மாவட்ட ஆட்சித்தலைவர் நமக்கு முதல் மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்முடைய சிவனருள் சார் அவர்களும், அமர் புஷ்பா அவர்களும், பாஸ்கர பாண்டியன் சார் அவர்களும், குறிப்பாக நம்முடைய இப்போ பணியாற்றக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் பெருமைக்குரியவர். எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டாலும் எளிமையான முறையில் மக்களோட மக்களாக பழகக்கூடிய நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், குறிப்பாக மலைவாழ் மக்கள் மீது அதிக கவனத்தை செலுத்தக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்முடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் எ.வ. வேலு அவர்கள் 10,000 மலையாளி சர்டிஃபிகேட் நம்ம இங்கே இதே இடத்துல வந்து 10,000 ஜாதி சர்டிஃபிகேட் நம்ம கொடுத்துருக்குறோம். நான் ஒரு ஆய்வுக்கு திண்டுக்கல் மாவட்டத்துக்கு போகும்போது அங்கே கொல்லிமலை ஏதோ ஒரு வந்து ட்ரைபல்ஸ் பகுதியிலிருந்து மாவட்ட ஆட்சியர் துணை ஆட்சியர் வந்திருந்தாங்க. எவ்வளோ சர்டிஃபிகேட் கொடுக்குறோன்னு சொல்லி நான் உறுதிமொழி கமிட்டியில் இருக்கும்போது கேட்டேன். அவர் 8 சர்டிஃபிகேட் கொடுத்ததே அவர் பெருமையாக பேசினார். சார், நாங்கள் 10,000 சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு வந்து நாங்கள் இங்கே உட்காந்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்முடைய பொறுப்பு அமைச்சர் அவர்களும் நம்முடைய தமிழ்நாடு அரசு தளபதி முதலமைச்சர் அவர்களும் சிறப்பு கவனம் செலுத்தி எங்களை எல்லாம் இது போன்ற பணிகளை செய்வதற்கு எங்களுடைய ஒரு உந்து சக்தியாக இருப்பது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தான் என்பதை சொல்லி நல்ல வாய்ப்புக்கு வருகை தந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிமார்ந்த நன்றியினை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து ஏன் நம்மால் முடியாது அப்படின்னு தோணும். இன்னொன்று ஒரு சின்ன கதை ஒன்று சொல்றேன். ஒரு பையன் வந்து கிராமத்துல பள்ளிக்கூடத்துல தான் படிச்சாங்க. அது ரொம்ப பின்தங்கிய கிராமம். பெரும்பாலும் போக்குவரத்து வசதி அதிகம் இல்லாத கிராமம். அதுல அரசு வழியில.